அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறுமை வாழ்வை நாசமாக்கும் காரியங்கள் எதுவென்று உங்களுக்கு சொல்லவா? ஒருவர் தன் சகோதரனுக்கு அவனது மானத்திலோ வேறு பணம் சொத்து போன்ற விஷயத்திலோ இழைத்த அநீதி ஏதும் பரிகாரம் காணப்படாமல் இருக்குமாயின், அவர் அவனிடமிருந்து அதற்கு இன்றே மன்னிப்பு பெற்றுக்கொள்ளட்டும். தீனாரோ திர்ஹமோ பொற்காசுகளோ வெள்ளிக்காசுகளோ பயன்தரும் வாய்ப்பில்லாத நிலை ஏற்படும் மறுமை நாள் வருவதற்கு முன்னால் மன்னிப்பு பெற்றுக்கொள்ளட்டும். ஏனெனில் மறுமை நாளில் அவரிடம் நற்செயல் ஏதும் இருக்குமாயின் அவரது அநீதியின் அளவுக்கு அவரிடமிருந்து எடுக்கப்பட்டு அநீதிக்குள்ளானவரின் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுவிடும். அநீதி இழைத்தவரிடம் நற்செயல்கள் எதுவும் இல்லை என்றால் அவரது தோழரின் அநீதிக்குள்ளானவரின் தீய செயல்கள் அவர் கணக்கிலிருந்து எடுக்கப்பட்டு அநீதி இழைத்தவரின் மீது சுமத்தப்பட்டுவிடும். நூல் புகாரி 2449.